ஒரு அழகான கிராமத்தில் ட்ரெயின் ரொம்ப தூரத்துலேருந்து வந்து அவங்க ஊரில் இருக்கிற அந்த ஜங்ஷனில் நின்றுக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ ஒரு குட்டி பாப்பா ட்ரெயினுக்கு சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்களாம். ஆனால் அவங்க நடந்து வந்தனால கால் வலிச்சு அங்கே ரயில்வே ஜங்ஷனில் இருந்த அந்த இருக்கையில் உட்காந்து டயர்டாகி தூங்கிட்டாளாம். ஆனால் ட்ரெயின் கிளம்புற சவுண்டு கேட்டோன்னே அந்த பாப்பா எந்திரிச்சா எப்படி போக முடியும்? உடனே அந்த குட்டி பாப்பா அவளோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா அந்த பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாளாம். அவள் ட்ரெயினில் தான் எப்பயும் ஸ்கூலுக்கு போவாளாம். அப்போ அந்த குட்டி பாப்பா அந்த ட்ரெயினில் ஏறுறதுக்காக அவளோட பேகு, லஞ்ச் பேகு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வேகமாக நடந்தாளாம். நடந்தா அந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சாம். அப்படின்னு அந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு மூவும் ஆக ஆரம்பிச்சிருச்சாம். இந்த குட்டி பாப்பா நடந்துக்கிட்டு இருந்தவ குடு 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 குடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாளாம். ஓடுனா அந்த பாப்பாவால் அந்த ட்ரெயினை பிடிக்கவே முடியலையாம். உடனே அந்த பாப்பா யாராவது ஹெல்ப் பண்ணுங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டே சத்தமாக ஓடுனாளாம். அவள் ஓடுன சவுண்டு டோனி அண்ணனுக்கு கேட்டு அந்த ஜன்னல் கதவை திறந்து கையை வெளியில் நீட்டி, இரு பாப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அந்த டோரை ஓப்பன் பண்ணி அந்த குட்டி பாப்பாவுக்கு கை கொடுத்து அந்த குட்டி பாப்பாவை பிடிச்சிட்டாங்களாம். உடனே அந்த குட்டி பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷமா, ஆகா நம்மளுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிட்டாங்களே அப்படின்னு ஏறினாலாம். ஏறினா அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் அந்த பாப்பாவை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு என்னன்னாங்களாம். நான் ரொம்ப டயர்டாகி தூங்கிட்டேன் மாமா, தூங்கிட்டேன் சித்தி, தூங்கிட்டேன் பெரியம்மா அப்படின்னு அவங்க ரிலேஷன்ட்டெல்லாம் சொன்னாலாம். இனிமேல் கவனமாக இரு, இன்னைக்கு இந்த அண்ணே உனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி வேறு யாரையும் நீ ஹெல்ப் பண்ண மாட்டாங்க பாரு. நாங்களே எங்கெங்க வேலையை பார்க்க முடியாமல் எங்கள் மூட்டையெல்லாம் அடுத்த வண்டியில் உங்கள் சித்தப்பா ஏற்றி கொண்டு வரேனாங்க, உங்கள் மாமா ஏற்றி கொண்டு வர சொன்னாங்க. ஒவ்வொருத்தவங்க அந்த பாப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த பாப்பா ரொம்ப ஆச்சரியமாக அந்த அங்கிளை பார்த்துட்டு ரொம்ப கை எடுத்து, நம்ம தோத்திரம் சொல்லுவோம்ல அந்த மாதிரி அந்த அங்கிள் கை கூப்பி, நன்றி அங்கிள், நீங்கள் செஞ்ச ஹெல்ப்பை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன், இன்னைக்கு எனக்கு தமிழ் பரீட்சை இருக்குது அப்படின்னு சொன்னாலாம். உடனே அந்த அங்கிள் சிரிச்சுக்கிட்டே, காட் பிளஸ் you child, நல்லா படிங்க அப்படின்னு அந்த பொண்ணை ஆசீர்வதிச்சாங்களாம்.
அப்போது இப்படி இவங்க பேசிகிட்டே போனோடனே அந்த பாப்பா சொன்னாலாம், என் பேர் கவிதா, நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னாலாம். உடனே இந்த அங்கிள் சொன்னாங்களா, என் பேர் டோனி, நான் ஒரு சுவிசேஷ ஊழியனாக இருக்கேன், ஏசப்பாவை பற்றி தெரியாத ஜனங்களுக்கு அறிவிக்கிறது தான் என்னோடய வேலை அப்படின்னாங்க. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கிறப்ப பக்கத்து கிராமம் வந்துருச்சான். அந்த கிராமத்தில் ஜங்ஷனில் ட்ரெயின் இப்போ நிற்க போதான். ட்ரெயின் நிற்க கிளம்புறதுக்காக நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளிக்கோங்க, இடம் விடுங்க, வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க திங்ஸை எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். இப்போ அந்த ட்ரெயின் நிற்க போகுது. ஸோ அந்த பாப்பா என்ன பண்ணலாம், ஜன்னல் ஓரத்தில் நின்றுக்கிட்டு இருந்த டோனி அண்ணனும் இந்த கவிதா பாப்பாவும் உள்ளே தள்ளி சீட்டு கிடைக்குதான்னு பார்க்கறதுக்காக உள்ளே நகர்ந்து வந்தாங்களாம். இப்போ அந்த ட்ரெயின் அப்படியே ஸ்லோவாக நிற்க ஸ்டார்ட் ஆச்சாம். அப்படின்னு அந்த ட்ரெயின் நிற்க ஆரம்பிச்சிச்சான். நிற்க ஆரம்பிச்சோடனே அந்த ஜங்ஷனில் இறங்க வேண்டியவங்களாம் இறங்கிட்டாங்களாம். அந்த மரத்தில் இருந்த காக்கா டோனி அண்ணனையும் கவிதா பாப்பாவையும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். ஏதாவது சாப்பிட தர மாட்டாங்க. உடனே அந்த காக்காக்கு இவ கையில் இருந்த பிஸ்கட்டை போட்டாலாம், டோனி அண்ணன் கையில் இருந்த பண்ணை போட்டாங்க. உடனே அந்த காக்காவுக்கு ஒரே சந்தோஷமா உடனே ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு கத்தி நன்றி சொல்லிச்சான். அது நன்றி சொன்னது மட்டும் இல்லாமல் அது அதே மாதிரி கத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு தான் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சாப்பிட்டுச்சான். உடனே தூரத்துலேருந்து ஒரு ஆள் வந்தாராம். வந்து
சொல்லுங்க.
அப்படின்னு அந்த ட்ரெயினில் இருந்த ஒரு அம்மா, என்னது மொதல் சொல்லியா அப்படின்னாங்களாம். உடனே இந்த ஆள் ஏறி சொன்னாங்களாம், இன்னைக்கு இந்த ட்ரெயினில் ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் ஏறி இருக்கீங்க, ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா? நான் யார் தெரியுமா? ஏன் கவிதா பாப்பா உங்களை தெரியாதா முனுசாமி அண்ணா, நீங்கள் குடுகுடுப்புக்கார அண்ணா அப்படின்னாலாம். உடனே டோனி அண்ணையா அந்த முனிசாமி அண்ணனை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. உடனே கவிதா பாப்பாட்ட கேட்டாங்களா, இவங்க யார் அப்படின்னாங்களா. உடனே இவங்க ஏசப்பாவை பற்றி சொல்கிறாண்ணா அப்படின்னாங்களா. உடனே முனுசாமி அண்ணனும் டோனி அண்ணனும் கை குலுக்கிக்கிட்டாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்களாம். உடனே முனுசாமி அண்ணன்ட்ட டோனி அண்ணன் பேசினாங்களாம், நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த குடுப்பு குடுகுடுப்பு தொழில் செய்கிறீங்க, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த குறி சொல்கிற வேலை பார்க்குறீங்க? நான் ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறேன், உங்கள் கையை காட்டுங்களே அப்படின்னாங்களாம். இல்லை, நாங்கள் எங்கள் பைபிளுக்கு அது விரோதமானது, நாங்கள் யாரையும் எங்கள் கையை காட்டி குறி கேட்க மாட்டோம், ஏன்னா எங்களை படைச்ச தேவன் எங்களுக்கு என்ன கட்டளையிட்டிருக்காங்களோ அதை நாங்கள் கேட்கணும். எங்கள் வேதாகமத்தில் கொடுத்துருக்கு, யாரும் உனக்கு மந்திரவாதியும் அல்ல குறி சொல்லுறதும் அல்லன்னு கொடுத்துருக்கு அப்படின்னாங்க. உடனேயே முனுசாமி என்ன சொன்னாங்களா, எப்பா அப்படிலாம் சொல்லாதப்பா, நான் எத்தனை எத்தனை பெரிய பணக்காரங்களெல்லாம் ஏழை ஆக்கியிருக்கேன், ஏழையெல்லாம் பணக்கார ஆக்கியிருக்கேன், நீ என்னப்பா சாக போகிறவனை உயிரோட கொண்டு வந்திருக்கேன், என்னைய பார்த்து இப்படி சொல்கிறீங்க? உடனே முனுசாமின்ட்ட திருப்பிங்கிறாங்க, நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு டோனி என்ன கேட்டாங்க. உடனே முனுசாமி என்ன சொன்னாங்க, அப்பா எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த தொழிலை தான் இருக்கேன் அப்படின்னாங்க. அப்புறம் ஏன் உங்கள் வாழ்க்கை மாறலனே அப்படிங்கிட்டோம். உடனே முனுசாமி அண்ணே தக்க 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 தக்கன்னு முழிச்சாங்களாம். என்ன பதில் சொல்லனே தெரியலை.